அத்தியாயம் முன்னூற்று பத்தொன்பது மரபு மகுடம் மற்றும் தியாக ஆன்மீக அடுப்பு பாகம் மூன்று. சரி, இந்த நேரத்தில் எல்லோருடைய முழுமையான நம்பிக்கையை பார்க்க முடிந்தது. லாங் ஹவோசென் முடிவை யாரும் கேள்வி கேட்கவில்லை. உடனடியாக ஒளியின் ஆற்றல் பந்து தரையில் மோதி ஆழமான குழியை உருவாக்கியது. அழுக்கு பற்றிய பயமின்றி லாங் ஹவோசென் அந்த மந்திர மிருகத்தை தூக்கி தன் தோழர்களின் உதவியுடன் அதை புதைத்தான். இந்த முழு செயல்பாட்டிலும் யாட்டின் எந்த சத்தமும் எழுப்பவில்லை. மௌனமாக லாங் ஹவோசெனின் செயலை பார்த்து கொண்டிருந்தாள் புதைப்பு முடியும் வரை. அவள் கண்களில் உணர்ச்சி ததும்பியது. கண்ணீருடன் கூடிய பாராட்டு உணர்வு தெரிந்தது. போகலாம். மிருகத்தின் உடலை புதைத்த பிறகு லாங் ஹவோசென் மற்றவர்களை வழிநடத்தி முன்னேறினான். இந்த மந்திர மிருகத்தை புதைத்தது வெறும் நல்லெண்ணத்திற்காக மட்டுமல்ல, மாறாக இந்த மாயத்தோட்டத்தை புரிந்து கொண்டதன் விளைவாகவும் இருந்தது. இந்த உலகம் இயற்கையின் தெய்வத்தின் இருப்பிடம், எனவே எல்லாமே அவளுடைய அன்பான சிந்தனைக்கு ஏற்ப நடக்க வேண்டும். ஆன்மீக அடுப்பை பெறுவதற்கு வழியில் கொலையுண்டு செல்வது ஒரு வழி, ஆனால் அடுத்து வரும் சோதனைகளின் கடினத்தன்மை யாருக்கு தெரியும்? பின்னர் செல்பவர்கள் இதை தாண்டினாலும் அதற்கு அவர்கள் செலுத்த வேண்டிய விலை குறைவாக இருக்காது. பிரச்சினைகளை குறைக்க ஒரு வழி இருக்கும்போது ஏன் அதைச் செய்யக்கூடாது? அந்த கொரில்லா ஆன்மீக அடுப்பை அவனிடம் கொடுத்தபோது லாங் ஹவோசென் மாயத்தோட்டத்தின் பாதுகாவலனாக செயல்படுவது என்று முடிவு செய்தான். இது அவனுக்கு ஆழமான திருப்தியை தந்தது மட்டுமல்ல, அவனுடைய இயல்புக்கு ஏற்பவும் இருந்தது. மேலும் இது அவனுக்கு மேலும் பலன்களை தரக்கூடும். லாங் ஹவோசெனின் சிந்தனை விரைவில் உறுதிப்படுத்தப்பட்டது. மந்திர மிருகத்தின் உடலை புதைத்த இடத்திலிருந்து சற்று தொலைவில் அவனுடைய உணர்திறனும் விழிப்புணர்வும் மேலும் வலுவடைந்ததை அவன் ஆச்சரியத்துடன் உணர்ந்தான். சுற்றுப்புறத்தை உணரும் திறன் மூன்றில் ஒரு பங்கு அதிகரித்திருந்தது. இந்த மாயத்தோட்டத்தில் இது கணிசமான முன்னேற்றம். இப்படி இருக்கும்போது லாங் ஹவோசென் உடனடியாக புரிந்து கொண்டு தன் தோழர்களுக்கு மெதுவாக சில அறிவுறுத்தல்களைச் சொன்னான். எல்லோரும் ஒரே மாதிரியாக அவனை பின்பற்றினர். அவனுக்கு முழு ஆதரவு தருவதாக சைகை செய்தனர். இப்போதைய லாங் ஹவோசெனுக்கு இரண்டு முக்கியமான விஷயங்கள் இருந்தன. முதலாவது, கையேரை கண்டுபிடிப்பது. இரண்டாவது, இந்த பயணம் முடியும் வரை இந்த சிந்தனை முறையை பின்பற்றுவது. அவன் தனிப்பட்ட முறையில் மிகவும் வலிமையானவனாக இருந்தாலும் பெரிய இயற்கையுடன் அவனை எப்படி ஒப்பிட முடியும்? இது மாறாத உண்மை. குறைந்தபட்சம் அவன் பேய் மன்னரைப் போல வலிமையானவனாக இல்லாத வரை. அவனுடைய உணர்திறனின் அதிகரிப்பு பெரும் உதவியாக இருந்தது. முன்னேறிக் கொண்டிருந்தபோது திடீரென தீவிரமான ஆன்மீக ஆற்றல்களின் மோதல் அவனால் உணரப்பட்டது. இது முன்பு இளம் பேயுடன் மோதியபோது இருந்ததை விட மிகவும் தெளிவாகவும் கடுமையாகவும் இருந்தது.
சற்று யோசித்த பிறகு லாங் ஹவோசென் நின்று தன் தோழர்களிடம், முன்னால் சற்று தொலைவில் ஒரு கடுமையான குழு சண்டை நடப்பது போல தெரிகிறது. என்னை பின்தொடராதீர்கள், மறைந்திருந்து என் உத்தரவுகளுக்கு காத்திருங்கள் என்றான். இதைச் சொன்ன பிறகு அவன் மீண்டும் தன் இரு வாள்களையும் உருவி வேகமாக முன்னோக்கி ஓடினான். இது ஒரு குழு சண்டையாக இருப்பதால் அவனுடைய நண்பர்களும் எதிரிகளும் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழலில் அவன் எல்லோரையும் மாயத்தோட்டத்திற்கு அழைத்து வந்ததை அவசரமாக வெளிப்படுத்த முடியாது. இதை எதிரிகளிடமிருந்து மட்டுமல்ல, கூட்டணியின் பேய் வேட்டையர்களிடமிருந்தும் மறைக்க வேண்டியிருந்தது. இல்லையெனில் சிக்கல்கள் ஏற்படும். முன்னேற முன்னேற அவனுடைய இலக்கு மிகவும் தெளிவாக தெரிந்தது. மேலே நடக்கும் குழு சண்டை மிகவும் கடுமையாக இருந்தது. இப்படிப்பட்ட ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இறக்கங்களை மறைப்பது கடினம். விரைவாக லாங் ஹவோசென் போர்க்களத்தை அடைந்தான். அங்கு நடக்கும் சண்டையை பார்த்தபோது அவனால் மூச்சு விடுவது கடினமாவதை உணர்ந்தான். ஏனெனில் இந்த குழு சண்டையில் இரு தரப்பிலும் ஒரே பார்வையில் கையேரை அவன் கண்டான். இரு தரப்பிலும் மொத்தம் ஏழு பேர் இருந்தனர். அவர்களில் நால்வர் கோயில் கூட்டணியைச் சேர்ந்த வலிமையானவர்கள். அவர்களை அவனுக்கு அடையாளம் தெரிந்தது. கையேர் தவிர லாங் ஹவோசென் ஜாங் ஃபாங்ஃபாங் ஒரு மந்திரவாதி மற்றும் ஒரு போர்வீரனையும் அடையாளம் கண்டான். மறுபுறம் மூன்று எதிரிகள் யூ ஏ, லின் சியாவோ மற்றும் மஞ்சள் பளபளப்பு ஒளியை வெளியிடும் ஒரு பெருமையான இளைஞன். இது நான்குக்கு மூன்று என்ற சண்டை. இரு தரப்பும் சமமான வலிமையில் மோதிக்கொண்டிருந்தன. இந்த ஏழு பேர் தவிர தரையில் மூன்று உடல்கள் இருந்தன. எல்லாமே மந்திர மிருகங்களுடையவை. அருகில் மூன்று வெவ்வேறு வண்ண ஆன்மீக அடுப்புகள் காற்றில் மிதந்து மங்கலான ஒளியை வெளியிட்டன. மூன்று ஆன்மீக அடுப்புகள் இருப்பதால் இப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனமான குழு சண்டை ஏற்பட்டதில் ஆச்சரியமில்லை. லாங் ஹவோசென் ரகசியமாக அதிர்ச்சியடைந்தாலும் சற்று உற்சாகமாகவும் உணர்ந்தான். அவனுடைய தோழர்களை இங்கு அழைக்க தேவையில்லை, ஏனெனில் அவன் சேர்ந்தால் அவர்கள் தரப்பு நிச்சயமாக எதிரிகளை அடக்க முடியும். மேலும் முக்கியமான தருணத்தில் யூஏவின் உதவியும் கிடைக்கும். இந்த மூன்று ஆன்மீக அடுப்புகளும் கோயில் கூட்டணியின் கைகளில் கிடைத்தால் கையேறும் லாங் ஹவோசெனும் ஒரே ஒரு அடுப்பை பெற்றாலும் அது நல்ல விஷயமாக இருக்கும். அங்கு வந்தவுடன் லாங் ஹவோசென் தன் ஆன்மீக ஆற்றலை மாற்றி உள்ளே நுழைய தயாரானான். ஆனால் அந்த நேரத்தில் அவனுக்கு விவரிக்க முடியாத ஒரு கடுமையான ஆபத்து பின்னால் இருந்து தோன்றியது. யாட்டிங்கின் வாயிலிருந்து ஒரு கூச்சலுடன் அவள் உடலில் இருந்து ஒரு பொன்னிற ஒளி வெளியாகி லாங் ஹவோசெனை சுற்றி கொண்டது. ஆபத்து மிக வேகமாக வந்தது. அவனுடைய உடல் மயிர்கள் நிமிர்ந்து நின்றன. ஆனால் இப்படிப்பட்ட சூழல்களில் தான் அவனால் தன் சிறந்த சண்டை திறனை வெளிப்படுத்த முடியும்.
தவிர்க்க முடியாத நிலையில் லாங் ஹவோசென் தன் முழு எடையையும் திடீரென தளர்த்தி, எதிரியின் தாக்குதல் அவனை அடையும் நேரத்தில் உடனடியாக தன் ஆன்மீக ஆற்றலை முதுகுக்கு மாற்றினான். அதே நேரத்தில் அவன் உடல் முழுவதும் மேல்நோக்கி பாய்ந்து அதிர்வுகளால் நிரம்பியது. ஒளியின் அலைவுகள் பயன்படுத்தப்பட்டன. இந்த முறை ஒளி மட்டுமல்ல, அவன் உடல் முழுவதும் அலையடித்தது. புரிந்து கொள்ள முடியாத அதிர்வுகளுக்கு மத்தியில் லாங் ஹவோசென் தன் உச்ச நிலையை அடைந்தான். பொன் ஒளியின் மேலோடு தகர்ந்தது. உடனடியாக பளபளப்பான புனித கவசமும் உடைந்து, ஒரு குத்து லாங் ஹவோசெனின் முதுகில் பட்டது. அது அசையாத மலையை தாக்குவது போல இருந்தது. லாங் ஹவோசெனின் உடல் கிட்டத்தட்ட முழுமையாக வெறுமையாக இருந்தது. பறவை கூண்டு போல பறந்து சென்றது. உடனடியாக அவன் உடல் ஒரு பொன்னிற ஒளியை வெளியிட்டது. ஆனால் எதிரியின் குத்து அவனை தாக்கிய உடனே அவன் காற்றில் திரும்பி தன் முதுகை இவ்வளவு வன்மையாக தாக்கியவனின் அடையாளத்தை அறிந்து கொண்டான். ஒரு அழகான முகம் அவன் பார்வையில் தோன்றியது மற்றும் இருளும் வெறுமையும் பரவிய ஒரு ஆற்றல் வலையைப் போல மேல்நோக்கி பரவி அவனை நேருக்கு நேர் சந்தித்தது. இவ்வளவு உயிர்த்துடிப்பு நிறைந்த இடத்தில் கூட இந்த இருளும் வெறுமையும் பரவியதால் லாங் ஹவோசென் தன் உடலைச் சுற்றிய ஆற்றல் குறைவதை தெளிவாக உணர்ந்தான். தவறு இல்லை, அவனை பின்னால் இருந்து தாக்கியவன் பத்து பேய்களின் தலைவன். அதே நேரத்தில் லாங் ஹவோசென் வெளிப்பட்டபோது போர்க்களத்தின் மறுபுறத்தில் ஒரு பரிதாபமான கூச்சல் கேட்டது. லாங் ஹவோசெனின் உணர்திறன் இன்னும் சுற்றுப்புறத்தை உள்ளடக்கியிருந்ததால் மறுபுறத்தில் மிகவும் வலிமையான ஒரு இருப்பு தோன்றியதை உடனடியாக உணர்ந்தான். அதன் தோற்றத்துடன் கோயில் கூட்டணியைச் சேர்ந்த அந்த மந்திரவாதி தாக்கப்பட்டு இறந்தான். கருப்பு முடி இளைஞனின் குத்து லாங் ஹவோசெனை விரட்டியது. ஆனால் ஆச்சரியமாக லாங் ஹவோசென் எந்த காயமும் அடையவில்லை என்பதை அவன் கண்டான். அவன் முகத்தில் முழு குழப்பம் தெரிந்தது. ஒளியின் அலைவுகளை பயன்படுத்தி பெரும்பாலான தாக்குதலின் விளைவை அவன் தவிர்த்து, இருள் உறுப்பு தாக்குதலை எதிர்த்து, ஆன்மா இணைப்பு சங்கிலி என்ற சிறந்த பொருளால் பெற்ற காயங்கள் மிகவும் லேசாக இருந்தன. பேய்கள் எப்போதும் பதுங்கி தாக்குவதில் மட்டுமே கெட்டிக்காரர்களா? லாங் ஹவோசென் தரையில் இறங்கினான். அவன் முதுகில் ஆன்மீக இறக்கைகள் வெற்றிகரமாக பரவி கண்கூசும் ஒளியை வெளியிட்டன. அவன் எதுவும் செய்ய தேவையில்லை. காட்டின் பொன்னிற மூடுபனியில் உள்ள ஆற்றல் அவன் உடலில் குவிந்தது. இதுதான் இந்த இடத்தின் நன்மை. ஒளியின் வாரிசாக அவன் உடலமைப்பு மற்றும் மாயத்தோட்டத்துடன் முன்பு உருவாக்கிய நட்பு உறவால் லாங் ஹவோசென் சுற்றுச்சூழலின் முழு ஆதரவை பெற்றான். முக்கியமாக அவனுக்கு யாட்டிங்கின் ஆதரவு இருந்தது. ஆனால் ஹுவாங் ஷுவோவால் அஹ்பாவோ என்று அழைக்கப்பட்ட இந்த கருப்பு உடை இளைஞன் வலிமையானவனாக இருந்தாலும் மாயத்தோட்டத்தின் ஆதரவு அவனுக்கு இல்லை. மாறாக சுற்றியுள்ள சூழல் அவனை நிராகரித்தது. இந்த உலகில் முடிவுகள் மட்டுமே முக்கியம், பயன்படுத்தப்படும் முறைகள் முக்கியமல்ல என்று அஹ்பாவோ உணர்ச்சியற்று சொன்னான், லாங் ஹவோசெனின் வார்த்தைகளால் சற்றும் அசையாமல்.
அந்த நேரத்தில் கையேரின் நிலை குறித்து லாங் ஹவோசென் மிகவும் கவலைப்பட்டாலும் சிறிதும் கவனச்சிதறல் காட்டத் துணியவில்லை. அஹ்பாவோ என்ற இந்த கருப்பு முடி இளைஞன் அவனுக்கு ஏற்படுத்திய அழுத்தம் மகத்தானது, முன்பு சந்தித்த இளம் பேயுடன் ஒப்பிட முடியாது. ஒரு சிறு கவனச்சிதறல் காட்டினால் அவனுக்கு முன் உள்ள இந்த வலிமையான பேய் நிச்சயமாக அழிவு தரும் தாக்குதலை தொடங்குவான் என்று தோன்றியது. இதுதான் பேய்களுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசம். உங்களுக்கு நற்பண்பு, நெறிமுறைகள் அல்லது கௌரவ உணர்வு என்று எதுவுமே இல்லை. நீங்கள் வெறும் உள்ளுணர்வின் அடிப்படையில் வாழும் மிருகங்கள். என் கண்களில் உங்களுக்கும் மந்திர மிருகங்களுக்கு வேறுபாடு இல்லை. ஒரே வித்தியாசம், நீங்கள் சாதாரண மந்திர மிருகங்களை விட வலிமையானவர்கள் என்று லாங் ஹவோசென் குளிர்ச்சியாகச் சொன்னான். இறுதியாக அந்த கருப்பு உடை இளைஞனின் கண்களில் ஏதோ ஒரு எதிர்வினை தெரிந்தது. ஆனால் விரைவில் அது இயல்பு நிலைக்கு திரும்பியது. அவன் முகத்தில் ஒரு மங்கலான புன்னகை தோன்றியது. என்னை கோபப்படுத்த முயற்சிக்கிறாயா? நீ இன்னும் மிகவும் இளமையாக இருக்கிறாய். நான் உன்னை விட சற்று வயதானவனாகத் தோன்றவில்லை என்றாலும் எனக்கு முப்பது வயது. உன் வார்த்தைகளால் என் உறுதி பலவீனமாகிவிடுமா? எனக்கு விசுவாசம் காட்டு அல்லது இற, இந்த இரண்டு விருப்பங்களில் ஒன்றை தேர்ந்தெடு. நான் ஆர்வம் காட்டும் அரிய மனிதர்களில் நீ ஒருவன், அதனால் உனக்கு இந்த வாய்ப்பை தருகிறேன். லாங் ஹவோசன் புன்னகைத்தான். என் மக்களை கொன்ற பிறகு உன் தோழர்கள் என்னை சுற்றி வளைக்க காத்திருக்கிறாயா? ஆனால் அது அவ்வளவு எளிதாக இருக்காது. எதிரிகளின் பதுங்கு தாக்குதல் உண்மையில் திடீரென்று இருந்தது. ஆனால் லாங் ஹவோசென் இந்த சூழலில் அதிக பாதகத்தில் இல்லை. முதலாவதாக, ஆன்மா இணைப்பு சங்கிலியின் திடீர் செயல்பாடு அவனுடைய தோழர்களின் கவனத்தை ஈர்த்திருக்க வேண்டும். அவர்களின் புத்திசாலித்தனத்தை கருத்தில் கொண்டு அவன் பிரச்சினையில் மாட்டியிருப்பதை அவர்கள் எளிதாக உணர்ந்திருப்பார்கள். அவர்கள் விரைவாக இங்கு வந்து சூழலை பார்த்தவுடன் நடவடிக்கை எடுப்பார்கள். மறுபுறம் கையேரின் குழு நிச்சயமாக பாதகத்தில் இருக்கும். ஆனால் யூஏ இன்னும் அவர்களின் குழுவில் ஒரு ஒத்துழைப்பாளராக இருக்கிறாள் என்பதை மறக்க வேண்டாம். கையேரின் கட்டுப்பாட்டில் இருக்கும் யூஏவின் உடல் முக்கியமான நேரத்தில் செயல்படும். எனவே லாங் ஹவோசென் தற்போது கவலைப்படவில்லை. அஹ்பாவோ சிரித்தான். இளைஞனே, உன்னை பற்றி நீயே மிக உயர்வாக நினைக்கவில்லையா? உன்னை எதிர்கொள்ள மற்றவர்களின் உதவி எனக்கு தேவை என்று நினைக்கிறாயா? லாங் ஹவோசென் பதிலளித்தான். என்னை உயர்வாக நினைப்பதா? அது அவசியமில்லை. உங்களில் ஒருவனை கொன்று இப்போதுதான் ஒரு மரபு மகுட மந்திர படிகத்தை பெற்றேன்.